ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? வாங்க, இன்றைக்கி ஒரு அருமையான பூண்டு குழம்பு சின்ன வெங்காயம் போட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து வத்தல், சுண்ட வத்தல் எடுத்திருக்கேங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து கா மிதுக்கு வத்தல், அந்த நீல வத்தல் எதுனாலும் சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் நல்லெண்ணெய் இந்த மாதிரி வத்த குழம்பு செய்கிறப்ப சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த வத்தல் நல்லா பொரியவும் தனியாக இன்னொரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. இது வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இந்த வத்தல் குழம்பு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டாச்சு. இப்போ இதே கடாயில் இந்த எண்ணெயிலேயே நம்ம கடுகு, கொஞ்சோண்டு உ கடுகு உளுந்தம் பருப்பு, வெந்தயம் நல்லா தாளித்து பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கடுகு தாளிஞ்சாச்சு. ஒரு கொஞ்சமாக நான் வந்து வெந்தயம் சேர்த்துருக்கேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரவும் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், பதினஞ்சு பல் பூண்டு, நல்லா மலை பூண்டாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக பூண்டாக எடுத்து நல்லா உரிச்சு வச்சுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பூண்டு சேர்த்துக்கிறோங்க. பூண்டை சேர்த்துட்டு நல்லா வதக்கின பிறகு அடுத்து வந்து நமக்கு உரிச்சு வச்சுருந்த சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். சின்ன வெங்காயம் தாங்க நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்களோட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பட்சத்தில் மட்டும் நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அந்த எண்ணெயிலேயே பாருங்கள், நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இந்த வெங்காயம் இந்த பூண்டை ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்கறதுனால அந்த ஸ்மெல் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்படியே பார்க்குறதுக்கு நல்ல மணமாக இருக்கும். இப்போ வந்து இந்த சின்ன வெங்காயத்தையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. பூண்டு, தக்காளி எல்லாம் நல்லா வதங்கட்டும். தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கின பிறகு மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேங்க. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நீங்கள் வந்து குழம்பு மிளகாய் தூள் இருந்துச்சுன்னா நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. அது அப்படி இல்லாட்டி மல்லித்தூள், மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லா நிறையாவே குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையுமே கிளறி கொடுத்துட்டு இது ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை நான் வந்து ஏற்கனவே நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த மிளகாயை வந்து நல்லா வதக்குன பிறகு கொஞ்சம் பச்சை வாசனை போன பிறகு கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு மூடி வச்சுக்கிறணுங்க. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம இந்த புளித்தண்ணியை நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்த புளித்தண்ணியை ஊற்றி நல்லா குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிட்ருக்கவே பாருங்கள், நம்மளுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த சமயத்தில் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படி இல்லாட்டி நான் வந்து சி தேங்காவும் சின்ன வெங்காயமும் சேர்த்துருக்கேங்க.
இப்போ இந்த தேங்காய் சின்ன வெங்காயம் நல்லா அரைச்சி நல்லா வந்த பிறகு நல்லா வத்தி வந்துருச்சு. எல்லாமே சேர்த்த பிறகு இப்போ நம்ம முதல்ல எடுத்து வச்சுருந்த இந்த வத்தலையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சா அவ்வளோ ஒரு அருமையான நம்மளுக்கு சின்ன வெங்காயம் பூண்டு குழம்பு வத்தல்லாம் சேர்த்து போடுறப்போ ஒரு சூப்பர் எம்மியாக இருக்கும். இதுக்கு வந்து சுட்ட அப்பளம் அவ்வளோ ஒரு ஆப்டாக இருக்குங்க. இதுக்கு நம்ம என்ன சைடிஷ் வந்து இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கோம்னா நல்லா ஒரு வாழைப்பூ புட்டுங்க. அதுக்கு தண்ணியில் நல்லா சுடு தண்ணியில் நல்லா அந்த வாழைக்காயை வந்து ரெண்டு பக்கமும் கீறிட்டு மேல் இருக்கிறத மட்டும் கீறிட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு ஒரு கத்தியில் இந்த மாதிரி குத்தி எடுத்து பார்த்தா உள்ளே அமுங்குது. அப்போனா நம்மளுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ இந்த தோலை சீ சீச்சு நல்லா ஒரு சீவியில் போட்டு நல்லா சீவி எடுத்துக்கலாங்க. அதாவது கேரட் சீவோம்ல, அந்த இதில் வந்து நம்ம நல்லா சீவி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா நான் திருவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா பூவாக நல்லா வெந்துருச்சு. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு வாழைக்காய். இப்போ இந்த வாழைக்காவை தனியாக நம்ம எடுத்து வச்சுட்டு இந்த கா இந்த வாழைப்பூ வாழைக்காயிலேயே வந்து கொஞ்சமாக நான் வந்து தேங்காய் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வாழைக்காவும் இந்த தேங்காவும் நல்லா ஒன்று சேர எல்லா பக்கமுமே நம்ம கிளறி கொடுத்துக்கணுங்க. இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு உப்பு சேர்த்துட்டு நம்ம திருப்பி எல்லாமே நல்லா கிளறி கொடுத்துக்கணும். அப் ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே நம்ம உப்பு சேர்த்துக்கிறோங்க. வாழைக்காயில் நம்ம கிளறப்ப உப்பு சேர்த்தா அவ்வளோவா பிடிக்காது, கிளறப்ப பிடிக்காது. அதனால இந்த மாதிரி தேங்காய் பூ சேர்த்துட்டு இதோடு சேர்த்து உப்பு சேர்த்து எல்லாத்தையுமே நம்ம கிளறி கொடுத்துட்டு தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த கடாயில் வந்து நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கடுகு கடுகு உளுந்தம்பருப்பு நம்ம சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். வாழைக்காவை பொறுத்தளவு கேஸ்ட்ரிக்கு சில பேர்த்துக்கு ஒத்துக்கிறாது. அதனால ஒரு நாலு பல் பூண்டை வந்து நல்லா தட்டி நான் எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. இப்போ கடுகு நல்லா பொரியவும் கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் சேர்த்துட்டு ஜீரகம் நல்லா பொரியவும் நம்ம தட்டி வச்சுருந்த பூண்டு இருக்குது இல்லையா, நாலு பல் பூண்டை அதை இதோடு சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த பூண்டை சேர்க்குறப்ப அந்த பூண்டோட ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கிரும். இப்போ ஒரே ஒரு வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பில்லை, பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்தாப்புல ரெண்டு பச்சை மிளகாவும் மூணு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு நீளமாக நறுக்குன பச்சை மிளகா எடுத்திருக்கேங்க. இப்போ அந்த பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். நம்மளுக்கு இதுக்கு பெருங்காயத்தூள்லாம் போடணுன்ற அவசியம் இல்லைங்க, பூண்டுக்கு போதும். பாருங்கள், நம்மளுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த வாழைக்காவை வந்து இதில் வந்து நல்லா சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு தேங்காய்லாம் போட்டதுனால நம்மளுக்கு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த சமயத்தில் நம்ம அப்படியே இந்த ம இந்த வாழைக்காவை வந்து போட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கலாங்க. பாருங்களேன், ஒரு நொச நொசப்பே இல்லை, நல்லா சூப்பராக இந்த மாதிரி தனியாக வேக வச்சு செய்கிறப்ப சூப்பராக நம்மளுக்கு ஒரு எம்மியாக வந்துடும். எல்லாத்தையுமே நம்ம கிளறி கொடுத்துட்டு பக்கத்துலேயே நின்று இது பண்ணுங்கள். ஏன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். இதில் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு தண்ணியை எதுவுமே சேர்க்கவே தேவையில்லை. அதனால் நம்ம பக்கத்துலேயே நின்று நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கணுங்க. கிளறி கொடுத்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே சூப்பரான ஒரு வாழைக்காய் புட்டு வந்து நம்மளுக்கு வந்து தயாராகிருங்க. பாருங்கள், இதுக்கு மூடி போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ திறந்து பார்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம திறந்து பார்த்து இந்த மாதிரி கிளறி கொடுக்குறப்ப சூப்பர் எம்மியான பாருங்கள் வாழைக்காய் புட்டு வந்து நம்மளுக்கு வந்து தயாராகிருங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குல்ல. இது வந்து சாம்பார் சாதத்துக்கு, புளிக்குழம்பு, வத்த குழம்பு எல்லாத்துக்குமே சூப்பர் ஆப்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். திருப்பி நான் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி வச்சுட்டு திருப்பி திறந்து பார்த்தா நம்மளுக்கு ஒரு அருமையான வாழைக்காய் புட்டு தயார். நல்லா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. உங்களை மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், பாய்.